Kumari மாவட்டத்தில் என்னுடைய நெஞ்சத்தை ஒரு புத்தகம் இடறி, ஒரு புத்தகத்தின் எல்லா பக்கங்களும் இடறியது என்று சொன்னால் ஓர்மண் கவிதை தொகுப்பு. அந்த கவிதை தொகுப்பு சொந்தக்காரர் அண்ணன் நட சிவகுமார் அவர்கள். மற்றபடி எல்லா புக்கிலையும் ஒவ்வொரு வரி நல்லா இருக்கும், ஒரு பக்கம் நல்லா இருக்கும். ஒரு புத்தகமே என் இடறியது என்று சொன்னால் அது மட்டும்தான். நான் இடதுசாரி நவீன புத்தகங்களோடு அதிகம் தொடர்பு கொண்டது களஞ்சியம் புத்தக நிலையம் தக்கலை. அதில் பார்த்தீங்கன்னா அந்த முஸ்தபா அண்ணன் வெளியே போயிடுவார். நான் தான் முழுக்க முழுக்க இருந்த அந்த அங்கே இருந்த அத்தனை புத்தகங்களும் படித்தேன். அப்போ வந்து எனக்கு கல்லூரி வயது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எல்லாருமே இலக்கிய நண்பர்கள் உண்டு, எழுத்தாளர்கள் உண்டு. எனக்கு டீ தருவாங்க, சாப்பாடு தருவாங்க. ஆனால் யாருமே ஒரு புத்தகத்தை தரமாட்டாங்க. ஆனால் நட அண்ணா மட்டும்தான் தன்னிடம் இருந்த நூற்றுக்கணக்கான புத்தகங்களை என்னிடம் தந்தார். தம்பி இதை படி, தம்பி இதை படி, மனுஷ புத்தனா இருக்கட்டு, அந்த தலித் எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள், நவீன எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள், உலக இலக்கியங்கள் அவ்வளவும் தந்தாங்க. நான் மனமிட்டு பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் வந்து நட அண்ணன். அப்போது அவர்கிட்ட வந்து இந்த கவிதை புக்கை கோலபதா சார்ட்ட கொடுத்தேன். அடுத்தது அவர்கிட்ட தான் கொடுத்தேன். ஆனால் ஃப்ரூ பார்த்து தருவீங்களா தம்பி, ஒன்றா பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். நேராக கொண்டு போனேன். எப்பவுமே நான் அவர்கிட்ட க இதாக தான் பேசுவேன். அண்ணே, இந்த கவிதை புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது கம்பன், காளிதாசன், பாரதி அந்த மனதில் வைத்துவிட்டு நீ படிங்கன்னு சொன்னேன். மறுநாள் காலையில் நான் தூங்கி கிடந்தேன். காலையில் ஆறு மணிக்கு ஃபோன் வந்தது. உடனே என் பொண்டாட்டி எடுத்து ஃபோனை தந்தேன். யாருன்னு கேட்டேன். அப்படி தூக்கத்திலே கேட்டேன். நான் நைட்டு தூங்குறது ஒரு மணி ரெண்டு மணி ஆகும். யாருன்னு கேட்டேன். நட சிவகுமார் அண்ணன் வருது அப்படின்னு. அப்படியா அண்ணன், என்னென்ன ஆச்சு? டேய் என்னடா எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உலகத்தில் உள்ள அத்தனை கவிஞர்களுடைய பேருன்னு சொல்லி எனக்கு இப்படி பண்ணிட்டேடே, நான் அந்த புக்கை உனக்கு இன்னைக்கு காலைல தரமாட்டேன், நான் சாய சாயங்காலம் வர ஃபுல்லாக காலேஜில் போய் படிச்சுட்டு தான் தருவேன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் பெருசாக இருந்தது. பத்து பிஹெச்டி முடித்தவனுக்கு தான் இந்த கவிதை புத்தகம் ப புரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த உலக கவிஞர்களுடைய கவிதையெல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்க. நான் வந்து எனக்கு ரொம்ப சாக்கா போச்சு. நான் இப்போ இது உரைநடை என்று நீங்கள் சொல்ல காரணமே என்னவென்று சொன்னால் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். அதில் நான் என் என்கிற வார்த்தை அதி அடிக்கடி போட்டிருப்பேன். அதனால நீங்கள் அதை உரைநடைன்னு சொல்லிங்க. மற்றபடி இந்த கவிதை நடை வந்து இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஈஸியாக சொருக சொருகக்கூடிய ஒரு கவிதை நடை தான். ஆனால் நான் என் என்கின்ற வார்த்தைகள் தான் அந்த இதை ஆக்குது. அப்புறம் அந்த பெயர்களை போடுவது, அந்த பெயர்களை போட்டிருப்பேன். எல்லாத்துக்குமே பேர் போடுறதுனால அது வந்து ஒரு உரைநடை மாதிரி தெரியுதே தவிர இது மிகச்சிறந்த ஒரு இதாக தான் படைச்சிருப்பேன். அவர் சொன்னார், அது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. நடனன் வாழ்த்துக்கள். ஏன்னா கும் ஒரு பொன்னிலான் அப்போ நிறைய பேர் என் கிட்ட வச்சு கிண்டல் பண்ணியிருக்காங்க, உன்னோட ஓர்மன் புக்கில் வந்து பொன்னியில் அண்ணாச்சி எழுதுனது தான் தப்புன்னு. அவர் பொன்னியில் அண்ணாச்சி ஒன்று ஒரு விஷயம் எழுதியிருப்பார். டேய் தம்பி, நிறைய பேர் நீ பேனாவை கீழே வச்சிருவானுங்களாடே அப்படின்னு சொல்லியிருப்பார். பொன்னியில் அண்ணாச்சி இயல்பாகவே எல்லாரையும் வாழ்த்துபவர் தான் என்றாலும் அந்த ஒரு வார்த்தை இந்த நடனுடைய கவிதை தொகுப்புக்கு மட்டும்தான் வந்தது. அப்படிப்பட்ட நடன கிட்டத்தட்ட ஒரு மணிக்கூர் பேசுவார். அதை அதையே ஒரு புத்தகமாக போடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நேரத்தின் அருமை கருதி அண்ணன் ஒரு சிறந்த உரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
பொதுவாக நான் வந்து தீவிரமான இலக்கிய மீட்டிங் மட்டும் போகக்கூடிய ஆளுனா, இல்லைன்னா ஒரு புஸ்தகத்தை பிடிக்கலைன்னா அந்த புஸ்தகத்தை தம்பி நான் வரல என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிடுவேன். இப்படி பல தடவை பல ஆட்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பல சங்கடங்களையும் உருவாகியிருக்கு. இந்த தொகுப்பினுடைய ஒன்றுபடும் புள்ளியும் இந்த தொகுப்பினுடைய ஒன்றுபடும் புள்ளியும் வேறுபடும் புள்ளியும் அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த ஒன்றுபடும் புள்ளி யாரத்தால எத்தனை பேர் பேசியிருப்பாங்க? ஒரு இருபது பேர் பேசியிருப்பாங்க. இந்த இருபது உரையில் அந்த புக்கினுடைய தத்துவார்த்த சரடை, அதனுடைய முரண் இருக்கு, வெற்றி இருக்குது. அந்த தத்துவார்த்த சரடை மிக நுட்பமாக கண்டுபிடிச்சது கமல் செல்வராஜ் சார். ஒரு கைத்தட்டலாம். இந்த புக்கு வந்து காதல் கவிதை தொகுப்பு இல்லை. நீங்கள் வந்து அதுக்கு உள்ளாடி வந்து இப்போ வந்து இப்போ உலக புகழ் பெற்ற நி நிசார் ஹபானியுடைய ஒரு கவிதையை வாசிக்க. கோடையில் நான் கடற்கரையில் கிடந்தபடி உன்னை பற்றி நினைக்கிறேன். கோடையில் நான் கடற்கரையில் கிடந்தபடி உன்னை உன்னை பற்றி நினைக்கிறேன். நான் உணர்ந்தவற்றை கடலிடம் சொன்னால் அது தன் கரையையும் சிப்பிகளையும் மீனையும் விட்டுவிட்டு என்னை பின்தொடர்ந்திருக்கும். இது நிசார் ஹபானியுடைய ஒரு காதல் கவிதை. இந்த காதல் கவிதைக்கு உள்ளாடி இந்த தொகுப்பு உள்ள கிடக்குது. மிக முக்கியமான விஷயங்கள் இந்த இந்த தொகுப்புல இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அப்புறம் கலீல் ஜிப்ரானுடைய ஒரு கவிதை, அந்த கவிதை நான் நிறைய இருக்குது, அதை பேசலை இன்னைக்கு. அந்த கலீல் ஜிப்ரானுடைய ஒரு கவிதையை சொல்லிட்டு சங்க இவனுக்கு இவனுக்கு கவிதையினுடைய தத்துவ சரடு எங்கன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். காதல் காதல் உன்னை சோழ கதிர் கட்டுகளைப் போல தன்னுள் சேகரிக்கும், வெற்றுடல் தெரிய அடித்து துவைக்கும், உமிகளில் இருந்து உன்னை பிரித்தெடுக்கும், வெளுக்கும் வரை அரைத்தெடுக்கும், பணியும் வரை பிசைந்தெடுக்கும், அதன் பின்னர் இறைவனின் புனித விருந்துக்கு உணவாருமாறு உன்னை மாசற்ற தீயில் கொண்டு தள்ளிவிடும். இது காதல் பற்றி கலீல் ஜிப்ரான் சொன்ன ஒரு பகுதி. இந்த நான் இன்னும் இந்த தத்துவார்த்த சவர நான் வந்து படித்தது என்னுடைய அறிவு. நான் அம்பேத்கரை படித்தேன், நான் பெரியாரை படித்தேன், காரல் மார்க்ஸை படித்தேன், அயோத்திதாசரை படித்தேன். என்னுடைய வழி இன்னொரு விதமான ஒரு வழி. தம்பி சுதயகண்ணன் ரொம்ப நுட்பமாக பெருங்கதையாடல் தொன்மங்கள், அது அது வந்து மகாபாரதமாக இருக்கட்டும், வந்து ராமாயணமாக இருக்கட்டும், இல்லைன்னா ப வந்து சைவ வைதிக இலக்கியங்களாக இருக்கட்டும், அதுக்கு அந்த அந்த அதுக்கு உள்ளாடி நின்றுக்கிட்டு அவன் வந்து ஒரு ஒரு தத்துவார்த்த சரடை போட்டிருக்கான். அந்த தத்துவார்த்த சரடு வந்து ஒரு வரி கமல் செல்வராஜ் பேசும்போது சொன்னார். பாரதி பேசும்போது பாலும் பாலும் கசந்து தேடி சகியே நாலு வீட்டு வைத்தியரும் வந்து எனக்கு வைத்திய வைத்தியம் பண்ண வாரான்னு சொல்லி ஒரு கவிதை வரும். பாரதிய பாரதி கண்ணனை வந்து காதலனா பார்ப்பான், சேவகனா பார்ப்பான், அடிமையை பார்ப்பான். இதே மாதிரி ஒரு தேசம் பற்றிய கான்செப்ட் மிக நுட்பமான ஒரு இந்துத்துவா தத்துவத்துக்கு உள்ள நின்று தன்னுடைய கவிதையை வடிவமைச்ச மிக முக்கியமான ஆள் சுதேகண்ணன், சந்தேகமே கிடையாது. இது கவிதையா, உரைநடையா, இல்லைன்னா உரை கொத்தா, ஒரு வந்து புதிய ஒரு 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 விஷயமா, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஒரு வடிவத்தை புதுசாக உருவாக்கியிருக்கான். அந்த வடிவம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாமல் போகுமா தெரியாது. அதுக்கு உள்ளாடி அவன் அடைச்சி வச்ச விஷயம் இருக்குல்ல, அது அவ்வளவும் காலம் தாண்டி கண்ணனுக்கு பேச வைக்கும். ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்ணெல்லாம் தொகுப்பு போகாமல் தொகுப்பே போடாமல் செத்து போயிடும்னு நினச்சேன். உண்மையில் நான் நினச்சேன். அவன் சொல்லிகிட்டே இருந்தான் நாற்பது புக்கு போடுவேன், முப்பது புக்கு போடுவான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பென்னி சார் சொன்ன மாதிரி ரெண்டு தொகுப்பு, என்னது இதயங்கள் இதயங்கள் விற்பனைக்கு சூரியன், அந்த ரெண்டு தொகுப்பு அந்த நேரத்தில் போட்டிருந்தான்னா சுதேகண்ணன் காலியாக இருப்பான்.
இதயங்கள் விற்பனைக்கு சூரியன் நினைக்கிறது.
இன்னைக்கு நான் இந்த மேடையில் நின்று சுதேகண்ணனை நான் பேசியிருக்க மாட்டேன். அவன் பேசின விஷயம் நிசார் கப்பானிகிட்ட இருந்து கலீல் ஜிப்ரான்ட இருந்து அப்போ உலக கவிஞர்கள் அவ்வளோ பேரும் அவன் தேசம் சார்ந்து, அவன் தேசத்தினுடைய மண்ணின் சார்ந்து, அவன் தேசத்தினுடைய பண்பாடு சார்ந்து ஒரு விஷயத்தை முன் வச்சுறாங்க. அது எனக்கு உடன்பாடு இருக்கான்னு கேட்டால் எனக்கு உடன்பாடு அதில் வேற விதமாக இருக்குது. நான் பெருங்கதையாடல் தொன்மங்களை நான் மதிக்கக்கூடிய ஆள் கிடையாது. நான் இந்த பப்ளிக்காக தான் இந்த மேடையில் சொல்கிறேன். எனக்கு பெருங்கதையாடல் தெய்வம் பைபிள் தொன்மங்களுக்கு மேலோ, குரான் தொன்மங்களுக்கு மேலோ, இல்லைன்னா பகவத்கீதை தொன்மங்களுக்கு மேலோ நாம் ம மதிக்கக்கூடிய தொன்மங்கள் என்னுடைய அவர் கமல செல்வர் பேசும்போது ஒரு வரியை போட்டு போனார், தோப்பில் மிகுதும் ஈரான் இவனுடைய படைப்புக்குள்ளாடி இருக்கிறான்னு சொன்னார். அதே மாதிரி என்னுடைய தொன்மம் சொல்லக்கூடியது என்னுடைய நாட்டார் பண்பாடு, அடித்தளமட்ட பண்பாடு, செவிவழி பண்பாடு, வாய்மொழி பண்பாடு, அந்த தோப்பு அந்த பின்புலத்தில் இருந்து சிறு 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 பத்திரிகை வடிவத்திலிருந்து நான் என்னுடைய வாழ்வை நான் பார்க்கக்கூடியவன். அந்த வாழ்வு நிறைய இன்னும் வரணும். ஃபூக்கோ சொல்லுவார், பின்னவீன சிந்தனைவாதி ஃபூக்கோ சொல்லுவார், வரலாறு என்பது வன்முறைகளின் தொகுப்புன்னு சொல்லுவார். ஒவ்வொரு காரியம் இப்போ இந்த நாகர்கோவில் புத்தக கண்காட்சி இப்போ நடந்துன்னா நாகர்கோவில் புத்தக கண்காட்சியில் ஒரு நாற்பத்தஞ்சு பேர் பேசினாங்கன்னா நான் நான் வாய்ப்பு கிடைக்காத அவ்வளோ பேரும் வந்து முட்டாள் கிடையாது, வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அவ்வளோ பேரும் அதிகாரத்துக்கு பக்கத்தில் பக்கத்தில் போனோம் கிடையாது. அந்த ரெண்டும் சேர்ந்த கலவை தான் அந்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதனால வரலாறுன்னு சொல்லக்கூடியது குறுங்கதையாடலிருந்து பெருங்கதையாடலில் இருந்து விட வரக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப மிக நுட்பமாக சைவம் வைதீகம் சார்ந்த இந்திய பாரத பண்பாட்டினுடைய குரலை, அவன் அவனுடைய அடையாளம் அது, சுதேகண்ணனுடைய அடையாளம் அது. அந்த குரலை மிக நுட்பமாக மிக அறிவுபூர்வமாக எந்த உலக படைப்புகளுக்கும் உலக பிரதிகளுக்கும், அதன் கவிதை நான் சொல்லலை, எந்த உலக பிரதிகளுக்கும் சளைக்காத வகையில் சுதேகண்ணன் உருவாக்கியிருக்கான். இதுதான். ஏன்னா சுதேகண்ணனுக்கு கூட நான் ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கம் தான் அவனுக்கு. அந்த அந்த அவன் அவங்க அவங்க அவனே சொன்ன மாதிரி அந்த ரூமுக்கு உள்ளாடி திறந்து அவன் அவன் ஒரு ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்தான். ஒரு அவன் தனி கதாபாத்திரம். அவன் ஒரு சாய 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 வாங்கணும்னா கூட சாயை போய் டீ கடையில் குடிக்க மாட்டான். இப்போ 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 என்னட்டையோ வேற யார்ட்டையோ அண்ணே ஒரு சாயை வாங்கி தந்துருவிழா, ரெண்டு சிவங்கடையில் ரெண்டு ரெண்டு ரசவடையும் தோசையும் வாங்கி தந்துருவிழா சொல்லி பார்சல் பண்ணி என்னட்ட தருவான். பார்சலை கொண்டு பார்சல் சாயை தான் ஊற்றி கொடுப்பான். அப்படி அவன் அவன் தனக்கான ஒரு ஃப்ரேம் ஒர்க்குள்ளாடி சுதயக்கண்ணன் வாழ்ந்தவன். அந்த சுதயக்கண்ணனுக்கு உள்ளாடி அவன் படித்த புத்தகங்கள், அவன் அவன் நம்பக்கூடிய ஏன்னா சித்தாந்தம், அவன் நம்ப அவன் நம்பக்கூடிய சித்தாந்தங்கள் அது அவ்வளவும் அவனுக்குள்ளாடி இவ்வளவு தீவிரமாக ஒரு உரை தொகுப்புக்குள்ளாடி தாக்கத்தை உருவாக்கியிருப்பான்னு சொல்லி நான் நம்பலை. நான் ஒரு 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 ரீடிங் படித்தேன். ஏன்னா நான் எனக்கு இப்போ ஐம்பத்தி மூணு வயசாகுது. ஒருவேளை நான் நாற்பத்தஞ்சு நான் நாற்பது வயசில் படித்தேன்னா இந்த தோப்பு நான் கோவப்பட்டிருப்பேன். ஐம்பத்தி மூணு வயசில் நான் மெச்சூரிட்டியாக, ஏன்னா நானும் ஒரு சித்தாந்தத்தை நான் வந்து கிராம்சியோ இல்லைன்னா அல்தூசரோ இல்லைன்னா வந்து ஃபூக்கோவோ இல்லைன்னா வேற ஒரு படைப்பாளியோ இப்படி நான் ஒரு படைப்பாளியை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு சித்தாந்தத்திலே நான் இன்னும் முழுமை அடையலை. சுதேகண்ணன் சித்தாந்தத்தையும் ஒரு வேளை முழுமை அடைஞ்சிருப்பானான்னு தெரியல. இன்னும் தாண்டி போவான். பௌத்தத்தை பேசுகிறான், திடீர்னு வந்து வைதிகத்தை பேசுகிறான், ஸ்ரீன் கண்ணனை பேசுகிறான், திடீர்னு வந்து அவன் நம்பக்கூடிய சித்தாந்தத்துக்கு உள்ள நின்று அதிர்ச்சியான கேள்வி கேட்குறான். எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ கங்கையில் நீ போனா என்ன பிரமனும் காணாத ஆரோக்கிய அழகு தரிசனம், உன் மலரடி கண்டால் மரணம் இல்லா பெரும்வாழ்வு. இந்த துணிச்சல் ஒரு பயலுக்கும் வராது. அந்த ஆன்மீகத்துக்கு கூட இதை கொண்டு கனெக்ட் கனெக்ட் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. நீங்கள் நீ வந்து இங்கே சைவ சைவ சித்தாந்த மரபுக்குள்ளாடி இறைவனை காதலியாக பார்த்த வந்து வரலாறு நமக்கு இருக்குது. இவன் இறைவனை காதலியாக பார்த்த வர ஒரு ஒரு கவிதையில் காட்டிருப்பான். எனக்கு அந்த கவிதையை கரிய சரியாக ஓர்மை இல்லை. ஆண்டாள் மட்டும்தான் கண்ணனை காதலிப்பாளா, ஒரு ஆம்பளை வந்து நினைக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு மரபை தூக்கி உடைச்சிருப்பான். இதே இதே கவிதையை எடுத்து டீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு கம்யூனிஸ்டுக்காரனும் பேச இடம் இருக்குது, ஒரு தீவிரமான ஒரு வந்து இந்துத்துவவாதியும் பேசுறதுக்கு இடம் இருக்குது, இல்லைன்னா ஒரு நக்சலைட்டும் பேசுறதுக்கு இடம் இருக்குது, ஒரு பெரியாரிஸ்டும் பேசுறதுக்கு இடம் இருக்குது. அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தான் கண்ணனுடைய க கவிதை தொகுப்பாக நான் பார்க்குறேன். ராமனுக்காக பழங்கள் வைத்திருந்த சபரி பாட்டியை போல உனக்காக நல்ல கனிகளை ஊதி வைத் வைத்திருந்தவையா நாவல் பழங்கள், நீ ஒட்டு மாங்காய் கொல்லாம்பழம் தொட்டு தின்று மிச்சம் வைத்த உப்பில் சீனி சுவை. ஒரு இது இதெல்லாம் இதெல்லாம் அவனுடைய மாஸ்டர் பீஸ் ஒர்க்கில் ஒன்று. அதுக்கப்புறம் இது நம்ம இவன் சொன்னான், அது முக்கியமான அவன் அவன் பயன்படுத்தின படிவத்தில் மிக முக்கியமான ஒரு படிவம் இவன் சொன்னான். யார் நம்ம சிவனி சதீஷ் பேசும்போது அந்த அந்த படிமத்தை சொன்னான். அது மிக முக்கியமான படிவம். ஊர் பொதுக்கிணற்றில் தவறி விழுந்த வாளியாக உன் கருமசி கண்களுக்குள் குப்புற விழுகின்றன என் கண்கள். பிரமாதமான படிவம். ஏன்னா நான் வந்து தொடர்ந்து ஒரு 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 நூற்றாண்டாச்சு தமிழ் கவிதை தொடங்கி புது கவிதை தொடங்கி முப்பதுகளில் பாரதி தொடங்குறான்னு நினைக்கிறேன். முப்பதுகளில் பாரதி தொடங்கி யாருந்தாலும் நூறு வருஷம் முடிஞ்சாச்சு. அவன் யாரையுமே காப்பி அடிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக யோசிக்கான் கண்ணன். இந்த வரியை நான் இதுவரை எனக்கு தெரிஞ்சு சத்தியமாக நான் படிக்கல. உன் ஊர் பொதுக்கிணற்றில் தவறி விழுந்த வாளியாக உன் கருமசி கண்களுக்குள் குப்புற விழுகின்றன என் கண்கள். விட்டானா? அடுத்தது அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு வரி கூட வருது. மழை தொழி சேறு சகருக்குள் மாட்டிய வார் செருப்பாக இழுத்தெடுக்க முடிவதில்லை என் இரு விழிகளை. இப்படி ஒரு கவிஞன் வாழும் காலத்தில் இந்த சமூகத்துக்கு அவன் ஏதாவது விட்டுட்டு போகணும். அந்த வகையில் கண்ணனுடைய இந்த ஒர்க்கு மிக முக்கியமான ஒரு ஒர்க்காக பார்க்குறேன். இதையும் மீறி ஒரு நாட்டினுடைய பெருமை, ஒரு நாட்டினுடைய பண்பாடு, நாட்டு ஒரு நாட்டினுடைய பண்பாட்டு வீழ்ச்சி, ஒரு நாட்டினுடைய பிரச்சனையை ஒரு கவிதை, ஒரு கதை, ஒரு நாவல், ஒரு நாடகம், ஒரு நாட்டினுடைய வரலாறை பேசும் பேசும் அது சந்தேகமே கிடையாது. அப்படியெல்லாம் உலக புகழ்பெற்ற கால்வினாக இருக்கட்டும், ஜூலியஸ் கொத்தனாராக இருக்கட்டும், இல்லைன்னா மார்க்வேஸாக இருக்கட்டும், உலக புகழ்பெற்ற படைப்பாளிகள்லாம் இங்கே எழுதியிருக்கான் எழுதியிருக்கான். அந்த வகையில் ஒரு கவிதையை படிச்சுட்டு இந்த கவிதைக்கு இணையாக கண்ணனும் எழுதியிருக்கான். இந்த கவிதையை படித்தாலே உங்களுக்கு மனசிலாகும். முழுசாக நான் படிக்கல, அந்த கவிதையினுடைய பாதி வரி தான் படிக்க போகிறேன். படிச்சுட்டு நான் முடிச்சுக்கிட்டேன். இனி அவனுக்கு ஒரு நீண்ட கட்டுரை நான் வந்து பின்னாடி நான் எழுதி கொடுக்குறேன். காலத்தினுடைய அருமையை கருதி நான் பின்னாடி எழுதி கொடுக்குறேன், முடிச்சுக்கிட்டேன். இதில் இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளே இருக்குது கண்ணா. அந்த தொகுப்பு உள்ளாடி ஈஸியாக அந்த தொகுப்பை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பக்கம் இருக்குது. ஏறத்தாழ ஒரு ஐநூறு பக்கத்துலேயே அந்த தொகுப்பு தொகுப்பு வந்திருக்கணும். அதனால தான் நிறைய பேருக்கு அதை உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்குது. என்ன பாருங்கள், நிசார் ஹப்பானின்னு சொல்லக்கூடிய ஒரு அரபு கவிஞன் அந்த அரபு தேசத்தை பற்றி எழுதுன ஒரு கவிதை சொல்லி முடிச்சுக்கிட்டேன். வண்ண கரைசல் பெட்டியை மகனுக்கும் அப்பாவுக்குமான ஒரு நாடு நாடு பற்றிய காதல் உரையாடல். அந்த கவிதைக்கு இணையாக இதில் கவிதை இருக்குது. கொஞ்சம் எடிட்டிங் தேவை இருக்குது. என்னாலுமே கவிதைக்கு இணையாக கண்ணன் ஒரு பைத்தியக்கார மனநிலையில், ஒரு ஒரு பித்து மனநிலையில் அவன் வந்து வறுமையினுடைய உச்சத்தை, அதை இழப்பதற்கு ஒன்றுமில்லை சொல்லக்கூடிய லெவலில் கண்ணன் வாழ்ந்திருக்கான். அவனுடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். இன்றைக்கி அவன் நல்ல லெவலில் இருக்கான். அன்னைக்கு அவன் வந்து இப்போ ஒரு பத்து பைசா இல்லாத நாட்கள் கூட கண்ணனை நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பேசினா ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். நான் நான் இந்த கவிதையை படிக்கிறேன். வண்ண கரைசல் பெட்டியை எடுத்து வந்த என் மகன் ஒரு பறவையை வரைய சொன்னான். சாம்பல் நிறத்தில் முக்கிய தூர்கையால் பூட்டும் கப் கம்பி கம்பிகளுமாய் ஒரு கூண்டினை வரைந்தேன். ஆச்சரியம் மின்னுகிறது அவன் விழிகளில். மகன் வந்து என்ன சொல்லலாம், ஒரு பறவையை வரைய சொல்லலாம். இவன் த தவப்ப தவப்பன்ற மகன் பறவையை வரைய சொல்லலாம். ப தவப்பன் வந்து ஒரு கூண்டை வரைஞ்சிட்டான். ஆனால் அப்பா, இது சிறை ஆயிற்று, பறவையை வரைவது எப்படி என்று உங்களுக்கு தெரியாதா? நான் சொன்னேன், மகனே என்னை மன்னித்து விடு, பறவைகளின் உருவங்களை நான் சிந்தனையில் தொலைத்து விட்டிருக்கிறேன். இப்படி நீள் கவிதை அது. கடைசி பகுதி மட்டும் திரும்ப படிங்க. பிறகு என் மகன் படுகை படுக்கை விளிம்பில் அமர்ந்து கொண்டு ஒரு கவிதையேனும் சொல்லென்றான். என் விழிகளிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தலையணையில் விழுகிறது. அவனோ அதை நாக்கில் தீண்டிவிட்டு, அப்பா இது கவிதை அல்ல, கண்ணீர் வியப்புடன் கூறினான். இது கண்ணீர் அப்பா, கவிதை இல்லை அப்படின்னு சொல்லி பையன் சொன்னான்.
நான் அவனிடம், மகனே, நீ வளர்ந்த பிறகு அரேபிய கவிதைகளில் அலைபாயும் போது சொற்களும் கண்ணீரும் ஒட்டி பிறந்தவை என்று கண்டுகொள்வாய். அரேபிய கவிதை என்பது எழுதும் விரல்கள் சிந்தும் கண்ணீரன்றி வேறில்லை என்று அறிந்து கொள்வாய். இறுதியா என் மகன், எல்லாம் முடிஞ்சு கடைசியில் ஒரு பையன் ஒரு டிமாண்ட் பண்ண வைக்கிறான். இறுதியா என் மகன் கூர்மையான பேனாக்களையும் வண்ணமயமான பென்சில்களையும் போட்டுவிட்டு நமது தாய் நாட்டை வர என்றான். இங்கே தான் கண்ணன் நிற்கான். தாய் நாட்டை வர என்றான். தூரிகையை தூக்கிய என் கை நடுங்குகிறது, நான் விசும்பியபடி வீழ்கிறேன். இப்படின்னு ஒரு அரேபிய கவிதை, ஒரு சிரியா நாட்டு கவிஞர் எழுதின கவிதை. அந்த கவிதைகளுக்கு இணையான பல கவிதை கவிதை கொத்துக்கள் கண்ணன் இருக்கு. நன்றி, வணக்கம்.
கவிஞர் நட சிவகுமார் அண்ணன் அவர்கள் இவ்வளவு ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்துவார் என்று நான் நினைக்கவில்லை. என்கிட்ட தனிப்பட்ட முறையில் நான் என்னைக்கு பார்த்தாலும் தொடர்ந்து ஒரு பத்து ஃபோனாவது அவருக்கு அடிப்பேன். அடித்து விடாமல் அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவர் ஃபோனு எடுப்பார். ஆனால் என்னுடைய கவிதை புத்தகத்தை வாங்கிய அன்று மட்டும் அவர் ஒரு நூறு தடவை எனக்கு கூப்பிட்டுருப்பார். தம்பி, இந்த கவிதை அது மாதிரி இருக்குது, இந்த கவிதை அது மாதிரி இருக்குது. சரி, அன்னைக்கு பேசினார், ரெண்டாவது அதை பேச மாட்டார்னு நினச்சேன்.